வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். vikravandi தொகுதியினுடைய இடைத்தேர்தலின் தேர்தல் முடிவென்பது திமுகவிற்கு சாதகமாக அமைந்து திமுக வெற்றி பெற்றிருக்கின்றது. இதே தருணத்துல எழுப்பப்படக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தோல்விக்கு யார் காரணம், என்ன நடந்தது என்பது குறித்து பல்வேறு மிக முக்கியமான தகவல் என்பது ஒன்றன் பின் ஒன்றாக தற்போது வெளிவர தொடங்கியிருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த vikravandi இடைத்தேர்தலுடைய தேர்தல் அறிவிப்பினுடைய அடுத்த தருணத்திலேயே தமிழகத்தின் மிக முக்கியமான கட்சிகள் எல்லாம் இந்த தொகுதியில போட்டியிடுவதற்காக முனைகிறார்கள். அதுல அதிமுகவுமே விதிவிலக்கு கிடையாது. அவங்களுமே போட்டியிடுவதற்கான அத்துணை செயல்பாடுகளுமே முன்னெடுக்கிறாங்க. திமுக போட்டியிடுறதுக்கான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுறதுக்கான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறாங்க. ஆனா இறுதி ட்விஸ்ட் அமைந்தது என்ன அப்படின்னாக்க, அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்தது. பலருக்கும் தெரியாது அதிமுக அந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, திமுகவிற்கு ஹிடன் அஜெண்டாவா இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கினை பிரித்து அந்த வாக்கினை திமுகவிற்கு இவர்கள் கொடுக்க போகிறார்கள் என்கிற உண்மைத்தன்மை தெரியாமல், அதிமுகவினுடைய சுயநல சூழ்ச்சியினுடைய உள்ளத்தை புரியாமல் பாட்டாளிகள் பலருமே களமாட தொடங்குறாங்க. அதற்கு பின்பாக திமுக விசஸ் பாமக என்கிற களம் என்பது நேருக்கு நேராக மோதக்கூடிய ஒரு சூழலா அமையுது. இந்த தருணத்துலதான் ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுமே இந்த களத்துல போட்டியிடுவதற்கு வேட்பாளரை அறிமுகப்படுத்துறாங்க. அங்க ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னாக்க, அதிமுக ஒரு பக்கம் தேர்தலை புறக்கணித்து பாமக வாக்கை பிரித்து திமுகவிற்கு கொடுப்பதற்கான முனைவை மேற்கொண்டாலுமே கூட, நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் பாமக வாக்கை பிரித்து அவருடைய வாக்கு சதவீதத்தை குறைய வேண்டும் என்பதற்காக வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு வேட்பாளரை தங்களுடைய கட்சியினுடைய கோட்பாடு கொள்கை எல்லாவற்றையும் மீறி அவங்க வன்னியர் சமுதாயத்தை அந்த அந்த பகுதியில ஒரு வேட்பாளரை நிக்க வைக்கிறாங்க. வன்னியர் சமுதாயம் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்றாங்க, யார் வந்தாலும் வரட்டும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவர்களுடைய செயல்பாடினை அவர்களுடைய களப்பணியை மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய அளவுல துரிதப்படுத்துறாங்க. இதற்கு இடையில என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்க, அதிமுகவினுடைய மிக முக்கியமான பிரதிநிதி ஒருவர், நீங்க கவலைப்படாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை, நாங்க வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறோம்னு சொல்லிட்டு பாமகவினுடைய அந்த அனுதாபங்களை பெற்று அதிமுகவினுடைய ஓட்டு பாமகவுக்கு தான் நாங்கள் நிச்சயம் விழச் செய்வோம் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தை ஏற்படுத்துவது போன்று ஏற்படுத்துகிறார். இதனை முற்றிலுமாக நம்பிய பாட்டாளிகள் அதிமுகவினுடைய ஓட்டு வந்துரும், இதர பிற சமுதாயத்தினுடைய ஓட்டு கொஞ்சம் வந்தாலும் பரவாயில்ல, பட்டியல் சமுதாயத்தினுடைய ஓட்டு பெரும்பாலும் வருவதற்கான வாய்ப்பு இல்லை, ஆனா வன்னியர் சமுதாயத்தினுடைய ஓட்டு தான் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது இருக்குது, இந்த ஓட்டுல ஒரு எண்பத்தி ஒண்ணாயிரம் ஓட்டு வந்தா கூட நாம் வெற்றி பெற்று விடலாம் என்கிற ஒரு சிறு சிதைந்த எண்ணத்தோடு இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க.
அதனுடைய விளைவுதான் திமுக வெற்றி பெற்றிருக்கின்றது. அதிமுகவினுடைய ஓட்டுகள் இன்னைக்கு நாம மொத்தம் இருபது சுற்றுகள் பதினான்கு மேஜைகள் அமைக்கப்பட்டு எண்ணப்படுகின்றன. இந்த இருபது சுற்றுகள்ல ஒவ்வொரு கிராமத்தினுடைய வாக்குகளையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலிருந்து தற்போது வரைக்கும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா அதிமுகவினுடைய ஓட்டுகள் என்பது திமுகவிற்கு முற்றிலுமாக சென்றிருக்கின்றது. திமுகவிற்கு நாங்கள் வாக்களிக்கவே மாட்டோம் என்று சொன்ன அதிமுகவினுடைய வன்னியர்களும் இதர பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அதிமுகவினுடைய ஓட்டை முழுமையா பார்த்தோம் அப்படின்னாக்க hundred out of eighty five to ஒரு செவன்டி எயிட்டி செவன் பர்சன்ட் வரைக்குமே அந்த ஓட்டு அப்படிங்கிறது அப்படியே அதிமுகவுக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்குது. இதனால பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஓட்டு அப்படிங்கிறது மைனஸா குறைஞ்சிருக்குது. மற்றொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னாக்க நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி இருக்குதுல்ல, இந்த கட்சி அந்த தேர்தலை போட்டியிட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் நேற்றைய தினமே ஒரு காணொலி நாம தெள்ளந்தெளிவா பதிவு செஞ்சிருந்தோம். என்னன்னா, நாளைக்கு ரிசல்ட் வரக்குள்ள இன்னைக்கு நான் பேசுறது உங்களுக்கு தெரியும், நாளைய தினம் யோசிப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதிமுகவினுடைய ஓட்டு ஒரு பக்கம் பிரிஞ்சதாலுமே கூட நாம் தமிழனுடைய ஓட்டு ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு சொச்ச ஓட்டு இருக்குது இல்லையா, இதுல ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டு அப்படிங்கிறது வன்னியருடைய ஓட்டு. அந்த யூகத்தை கணக்கில் வைத்துதான் நாம் தமிழ் கட்சியினுடைய வேட்பாளர் என்ன பண்றாங்க, வன்னியர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஐயா வளர்த்தவர் தான் சீமா, ஐயா இல்லைன்னா சீமா கிடையாது, என்னுடைய அரசியல் குருவே யாரு, வேட்பாளர் சொல்றாங்க, என்னுடைய அரசியல் குருவே வந்து ஐயா தான், அதனால எனக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு ஆறாயிரத்துல இருந்து ஏழாயிரம் ஓட்டுகளை வன்னியர்களுடைய ஓட்டை நாம் தமிழர் கட்சி பிரிச்சு பாமகவிற்கு ஒரு மைனஸ் ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே போல அதிமுக என்ன பண்ணிருக்குது, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், நீங்க எங்க கூட எப்போதுமே இருங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் நம்பிக்கை துரோகம் இழைத்து அவர்களுடைய வாக்கை திமுகவிற்கு வாங்கி கொடுத்ததன் விளைவுதான் உண்மையான காரணமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தோல்விக்கான அஸ்திவாரமாக அமைந்திருக்கின்றது. இதனையும் தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றிருக்கக்கூடிய ஐம்பதாயிரக்கும் மேற்பட்ட வாக்கு அப்படிங்கிறது எந்த காசுக்கும், எந்த லஞ்ச லாவணியத்திற்கும், எந்த அணிகளுக்கும், எந்த ஆபரணத்திற்கும், எந்த வேஷ்டிக்கும், எந்த சேலைக்கும், எந்த கோட்டருக்கும், எந்த கோழி பிரியாணிக்கும் இடம் கொடுக்காமல் இனத்தின் உணர்வு தான் மிகுந்தது. எங்கள் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பிரச்சாரமும் எங்கள் கட்சியினுடைய வளர்ச்சியும் தான் எங்களை அடுத்த கட்ட நகர்விற்கு கொண்டு செல்லும் என்கிற நம்பிக்கையோடு ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாக்கினை செலுத்தி பாமகவை தேர்தல் ரீதியாக தோற்கடித்திருந்தாலும் இனமானத்தின் உணர்வோடு வெற்றியடை செய்திருக்கிறார். அதிமுக எத்தகைய வஞ்சகத்தை செஞ்சிருக்கு தெரியுமா? அதிமுக எத்தகைய துரோகத்தை செஞ்சிருக்கு தெரியுமா? எப்பேற்பட்ட ஒரு துரோகத்தை அதிமுக இந்த சமுதாயத்திற்கு இழைத்திருக்கின்றது. இந்த சமுதாயம் இன்னும் மானங்கட்டு ஈனங்கட்டு புரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த சமுதாயத்தினுடைய இன ஒற்றுமை, இன உணர்வு என்பது மங்கி போகும். பல பேர் சொல்றான், எடப்பாடி தானே இடஒதுக்கீடு கொடுத்தாரு, என்ன வெங்காயத்தை கொடுத்தார், இருபத்தொன்னு இடஒதுக்கீடு கொடுத்தாரு, சரி, திருப்பி அந்த இடஒதுக்கீடு என்பது தடுத்து நிறுத்தப்படுகிறது, உச்ச நீதிமன்றத்தாலே தடை விதிக்கப்படுகிறது.
அதற்கு பின்பாக எந்த ஒரு இடத்திலேயாவது சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயோ அல்லது இதற்கு முன்பாக நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயோ பேசியிருக்காருன்னா பேசுனது கிடையாது. அது மட்டும் கிடையாது, ஏதாவது ஒரு தடவை வெளிநடப்பு செஞ்சிருப்பாரா? கிடையாது. ஏன் அதிமுக சார்பா ஒரு முறையாவது உயர் நீதிமன்றத்திலேயோ உச்ச நீதிமன்றத்திலேயோ ஒரு அப்பீல் போட்டிருப்பாரா? கிடையாது. அதையும் தாண்டி தரவுகள் திரட்டப்படவில்லை, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியதற்கு பின்பாக மத்திய அரசின் ஒப்புதலோடு கொடுக்கப்படும் என்று முதலமைச்சர் பேசுகின்ற வேளையில் அதிமுகவினுடைய ஒரு எம்எல்ஏ இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களாவது பேசியிருப்பாங்க? ஆனா கிடையாது. காரணம், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், மு க ஸ்டாலினா இருக்கட்டும், எல்லாம் நம்ம இனத்தினுடைய வாக்கை பெற வேண்டும் என்பதற்காக வாய்க்கு வக்கனையான நாலு வார்த்தையை பேசுவாங்க விட்டு இந்த இனத்திற்கான இடஒதுக்கீடு குறித்தோ இந்த இனத்திற்கான முன்னேற்றம் குறித்தோ அவர்கள் பேச மாட்டார்கள் என்பதை எம் இனமான வன்னிய சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலான நம்ம தோல்வி அடைஞ்சிருக்கிறோம், இல்லைன்னு மறுக்கல. ஆமா, தோல்வி அடைஞ்சிருக்கிறோம். ஆனா எல்லா தேர்தலிலும் தோல்வி அடைய மாட்டோம். இந்த தேர்தல் வட தமிழகத்தில் வன்னியர்களுடைய இருப்பை உண்மையான மானம் உள்ள ரோஷமிக்க உணவில் ஓடக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய வீர வன்னியர்கள் என்கிற அந்த ரத்தத்தின் உணர்வுதான் இத்தகைய ஐம்பதனாயிரம் ஓட்டை நம்ம பெற்றிருக்கிறோம்னா இது நமக்கு வெற்றி தான். அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் இந்த இனத்திற்கு எதிரான மிகப்பெரிய துரோகி. இத்தகைய காலகட்டத்தில் இதை ஒவ்வொரு வன்னியர்களும் புரிந்து கொள்ளாத வரை நாம் எந்தவித ஒரு முன்னேற்றமும் அடைய மாட்டோம். பாஜகவினுடைய கூட்டணி சரின்னு சொல்ல வரீங்களான்னு என்ன கேட்டா அப்படி நான் சொல்ல மாட்டேன். ஆனா என்னன்னா பாஜகவை ஒப்பிடும் போது அதிமுக இனத்தினுடைய மிகப்பெரிய மான துரோகி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்துணை துரோகங்களையும் இந்த இயக்கம் சந்திக்க தயாராக இருக்கிறது. இன்னைக்கு நேத்தியா துரோகத்தை சந்திக்கிறார் ஐயா, இன்னைக்கு நேத்தியா துரோகத்தை சந்திக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. எத்துணை துரோகத்தை சந்தித்தாலும் இந்த ஊமை ஜனங்களுக்காக ஐயாவும் இந்த இயக்கமும் தொடர்ந்து தங்களுடைய குரலை உயர்த்தி கொண்டுதான் இருக்கும். தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கும். தொடர்ந்து பல்வேறு இன்னல்களுக்கு இந்த மக்கள் ஆளானால் முதலில் களமிறங்குவது மூவர்ண கொடி பொருந்திய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி என்பதையும் ஐயா அவர்கள் திரு அன்புமணி அவர்கள் என்பதையும் இந்த மக்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இது நமக்கான அதிகாரம் மட்டுமல்ல, நம்முடைய அடுத்த தலைமுறைக்கான அதிகாரம் என்பதை எம் இனத்தின் உணர்வாளர்களே, உயிருள்ளவர்களே புரிந்து கொண்டு எதிர்வரக்கூடிய காலகட்டங்களில் மிகப்பெரியதொரு மாற்றத்தை உருவாக்க தயாராகுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.